அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் கேட்ட கேள்வி நன்றி விஜயகுமார். என் பேர் doctor Vinod Mahendran. Universal Solution Foundation வச்சுருக்கோம். அண்ட் ஃபவுண்டேஷன் மட்டும் இல்லை, மத்திய அரசு நலத்திட்டங்கள், பிரதமர் மோடியின் மத்திய அரசு நலத்திட்டங்கள் உதவி மையம் மாதம்பாக்கம் சென்னை எயிட்டி எயிட்ல இது பண்ணி வச்சிருக்கோம். தமிழிசை மேடம் இன்னைக்கு தொடங்கி வச்சிருக்காங்க. மருத்துவ முகாம், ரத்த தானம் முகாம் மற்றும் மேரத்தான் போட்டிகளும் தமிழிசை மேடம், முன்னாள் கவர்னர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவங்க ஆரம்பிச்சு சிறப்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இப்போ நம்ம மூலமா ஆர்எஸ்எஸ் அண்ட் எல்லா டீம்ஸ் பொதுமக்களும் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு ரத்த தானம் கொடுக்க வந்தவங்க பிளட் டொனேஷன் மட்டும் இல்லாமல் eye, dental, general, rainbow hospitals வந்திருக்காங்க. And glow dental, Chellam opticals, vision care foundation, breathe three எல்லாமே நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணி இந்த முகாமை இது பண்ணியிருக்காங்க. மேரத்தானுக்கும் யூனிவர்சல் சொல்யூஷன் மற்றும் ஏகே சொல்யூஷன்ஸ் எல்லாமே நம்மளுக்கு ஃபவுண்டேஷன் சார்பில் இது பண்ணியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் இது வரைக்கும் ஒரு நாற்பது பேர் நம்ம ஆர்எஸ்எஸ் மூலமாகவும் இது பண்ணியிருக்கோம். இன்னைக்கு ஆர்எஸ்எஸோட நூறாவது ஆண்டு விழா, அது ஒரு புகழ்பெற்ற இயக்கம், நூறு ஆண்டுகளுக்கு மேலே அது பிளட் டொனேஷன்ஸ் மற்றும் நலத்திட்டங்களை உதவி மக்களுக்காக பண்ணிட்டு இருக்கோம் ஆர்எஸ்எஸ் சார்பில். அது ஒரு விங்கு தான் எங்களோட பாரதிய ஜனதா பார்ட்டியும். மற்றும் இன்னைக்கு காந்தி ஜெயந்தி, ஆயுத பூ பூஜை, சரஸ்வதி பூஜைகள்லாம், நவராத்திரியோட நிறை நிறைவாகும் எல்லாமே ஒரே நாள்ல நம்மளுக்கு ஒன்று சேர்ந்து வந்ததும் ஒரு சிறப்பு மிக்க தருணமா ப பயன்படுத்திக்கிறேன். ஸோ கூட லயன்ஸ் கிளப் டீம்ஸும் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க இந்த பிளட் டொனேஷனுக்கும். அவங்களுக்கும் ஒரு சிறப்பான நன்றியை தெரிவித்துக் கொள்ளுங்க. Mister Chandru and mister Krishnamurthy எல்லாருக்குமே, சந்தியா மிருகம் எல்லாருக்குமே இது பண்ணிட்டு
சந்தியா முருகன்.
எப்படி ரத்த தானம் வழங்குவது வந்து எந்த மாதிரி பார்க்குறீங்க? நன்மைகள் மக்களுக்கு?
எல்லா விதமான ஆப்ரேஷன்ஸ் பண்ணும் போதையும், சர்ஜரிஸ், கர்ப்பப்பை மாற்று இது பண்ணும் போதையும், ஆக்சிடென்டான இது பண்ணும் போதையும் நம்மளுக்கு ரத்தம் நிறைய தேவைப்படுது. ஸோ அந்த டைம்ல நம்ம மக்கள் வந்து அதை அந்த ஒரு விழிப்புணர்வாக புரிஞ்சுக்கிட்டு அவங்க அந்த சே சேவையை செய்யும் போதே ரத்த தானம் ஒரு முக்கியமான சேவை, அன்னதானம், ரத்த தானம், உடல் தானம், இந்த மாதிரி தானங்கள் பண்ணும்போதே அது ஒரு நல்ல சிறப்பு இருக்கு. அது தானம் பண்ணதுக்கு அப்புறம் அவங்களுக்கும் புது பிளட் நம்ம சுரக்கும் போதே அதுவும் அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதுவும் நம்மளுக்கு விழிப்புணர்வு வெல்னஸ் இது பண்ணியிருக்கோம். யோகாசனமும் இன்னைக்கு ஷாக்கா மூலமாக ஆர்எஸ்எஸ் மூலமாக அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இது எல்லாமே மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்கான ஒரு நல்ல நிகழ்ச்சியை நான் இந்த பயன்படுத்திக்கிறோம் எங்கள் டீம்.
ட்ரஸ்டியை வந்து பிஜேபியோட இணைந்து இன்னைக்கு வந்து இந்த மருத்துவ திட்டம் ஆரம்பிச்சிருக்கீங்க. மருத்துவத்தில் எத்தனை பேர் வந்து பயன்பெற இருக்கிறாங்க?
இது வரைக்கும் நூறுக்கும் மேற்பட் நூறுக்கும் மேற்பட்டவர்கள் பயனடைஞ்சுக்கிறாங்க.
என்ன மாதிரியான
இன்னும் இப்போ மணி பத்து தான் ஆகுது. இன்னும் மேற்கொண்டு ஒரு இன்னும் ஒரு இரநூறு முந்நூறு பேர் நம்ம இந்த கொளப்பாக்கம் ஜங்ஷன் இதில் அம்பேத்கர் சிலையாண்ட பண்ணியிருக்கோம். இன்னும் ஒரு இரநூறுக்கும் முந்நூறு மேற்பட்ட ஜனங்கள் வருவாங்கன்னு எதிர்பார்க்கப்படுகிறது.
எந்தெந்த மருத்துவம்லாம் மருத்துவத்துக்காக இங்கே மக்கள் வரலாம்? இதுக்கப்புறம் மேஜராக ஏதாவது வேணும்னா உங்களோட உதவி எந்த மாதிரி இருக்கும்?
எல்லாம் எல்லா விதமான இதுவும் க கண் மருத்துவம் இது பண்ணுறோம், பல் மருத்துவம் இது பண்ணிட்டு இருக்கோம். அண்ட் ஜென்ரல் ம மருத்துவம், பிளட் பிபி, சுகர், பிஎஃப்டிஸ் எல்லாமே நாங்கள் இது பண்ணுறோம். ப்ரெக்னன்சி இலவசமாக நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். கேட்ராக்ட் ஆப்ரேஷனும் நாங்கள் இங்கேருந்து கொண்டு போய் இலவசமாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். And master health checkup, surgeries, scans, டாக்டரோட கன்சல்டேஷனு, அவங்க கவுன்சிலிங் பண்ணுறது தான் மக்களுக்கு இன்னும் நல்ல இருக்கும். இதை செய்யுங்க, இப்படி டயட் இருங்க, இப்படி இந்த மருந்து எடுத்துக்கோங்க. அண்ட் வெல்னஸ் ப்ரோக்ராம், அவங்களுக்கான க ஒரு மனுஷனுக்கு கவுன்சிலிங் கொடுக்கறது தான் ஒரு மிகப்பெரிய விஷயம். அது எங்கள் மெடிக்கல் டீம், எங்கள் யூனிவர்சல் சொல்யூஷன் ஃபவுண்டேஷன் மூலமாக நிறைய கவுன்சிலிங் அண்ட் கன்சல்டேஷன்ஸ் கொடுத்துட்ருக்கோம். இது தொடர்ந்து இது எங் எங்களோட ஆர்எஸ்எஸோட நூறாவது நிகழ்ச்சி மட்டும் இல்லை, எங்களோட நூறாவது நிகழ்ச்சியும் கூட, அதை பெருமையாக நான் சொல்லிக்கிறேன். அண்ட் இதை தொடர்ந்து நாங்கள் இந்த எங்களோட சென்னை கிழக்கு மாவட்ட பகுதிக்கு மட்டும் இல்லை, இப்போ மாநில பொறுப்பில் இருக்கிறதுனால தமிழ்நாடு மாநிலம் ஃபுல்லாகவே நாங்கள் இதை கொண்டு போகிறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்கோம் எங்கள் டீம்.
நன்றி.
உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு?
மகளிரா மகளிரா வந்து நீங்க வந்து முதல் முதல் ஆளா வந்து இங்க ரத்த தானம் வந்து கொடுத்துட்டு இருக்கீங்க. இதை பத்தி சொல்லுங்க. இன்னைக்கு
பிரதமர் மோடி எழுபத்தஞ்சாவது பிறந்த நாள் முன்னிட்டு ரத்த தானம் கொடுக்குறேன் சார். மகளிர் அணி தலைவர்.
ரத்த தானம் வந்து இதான் முதல் தடவையா இதுக்கு முன்னாடி கொடுத்துருக்கீங்களா?
இதுக்கு முன்னாடி கொடுத்துருக்கேன் சார்.
நிச்சயமா. இது கொடுக்கறதுனால மகளிருக்கு வந்து நிறைய பேர் பயப்படுறாங்க.
ஆமாம்.
நிறைய இப்போ பார்த்தீங்கன்னா இதான் முதல் ஆளாக உங்களை பார்க்குறேன்.
ம்.
நிறைய ஆண்கள்லாம் கொடுத்துருக்காங்க. இதை பத்தி சொல்லுங்க, யார் எப்படி முன் வரணும்னு நினைக்கிறீங்க மகளிர்?
மகளிர் தைரியமாக முன் வந்து ரத்த தானம் செய்து கொடுக்கணும் சார்.
ம்
எல்லாத்தையும் தைரியமாக இருக்கணும்.
இது கொடுக்கறதுனால நன்மைகள் என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? தெரியுமா? ரத்த தானம்
இது செகண்ட் டைம் கொடுக்குறோம் சார்.
ரெண்டாவது வாட்டி கொடுத்துருக்கீங்க.
ஆமாம்.
நிச்சயமா. இது கொடுக்கறதுனால ஏதாவது மயக்கம் அப்படின்னு ஏதாவது ஒன்று எதுவுமே இல்லை, சாதாரணமாக தான் கொடுத்துருக்கீங்க.
அப்படிலாம் எதுவுமே இருக்காது சார். நார்மலாக இருக்கும். ஆமாம்.
நிச்சயம் நிச்சயமா. ஸோ மகளிருக்கு என்ன சொல்ல வரீங்க? இனிமேல் வரவங்களுக்கெல்லாம் என்ன சொல்றீங்க?
மகளிருக்கு எல்லாரும் போல்டாக இருக்கணும், தைரியமாக இருக்கணும். இந்த மாதிரி ஸ்பான்சர் பண்ணணும், அந்த மாதிரி நினைக்கிறேன்.
ம்
ரத்த தானம் கொடுக்கணும்.
எல்லாரும் ரத்த தானம் கொடுக்கணும். ஆ ஓகேம்மா, நன்றி. ஆ நன்றி.
நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். முதல்ல நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Blood donation camp blood donation camp ஆரம்பிச்சதுக்கு அஹ் ம- ம- பல மக்கள் இதனால் நிறைய பயன்படுவாங்க. முதல்ல குழந்தைகள் வந்து கேன்சரில் கஷ்டப்படுவாங்க, அவங்களுக்கு ரத்தம் தேவைப்படும். அப்புறம் ஆக்சிடென்ட் ஆனவங்களுக்கு நிறைய ரத்தம் லாஸ் இருக்கும். அப்போ அவங்களுக்கும் இந்த பிளட்டு கொடுத்தோம்னா தேவைப்படுது. ஆர்டிஃபிஷியல் பிளட் வந்து செய்ய முடியாது. ஸோ ஒவ்வொருத்தரும் பிளட் டொனேட் பண்ணாதான் மற்றவங்களுக்கு யூஸ் ஆகும். அதெல்லாம் ப்ரெக்னென்ட் மதர்ஸு, அப்புறம் வந்து வயசானவங்க, ஹிஸ்டெக்டமி பண்ணுறவங்க, அவங்களுக்கெல்லாம் பிளட் தேவைப்படுது. ஸோ எல்லா சர்ஜரிஸ்க்கு பிளட்டு முக்கியமான விஷயம். அது இல்லைன்னாக்கா சர்ஜரி பண்ண மாட்டாங்க, ரொம்ப கஷ்டமான ஆயிடும்.
அப்புறம் அதில் ஆக்சிடென்ட்டில் நிறைய பிளட் லாஸ் ஆகும். அவங்களுக்கு வந்து நாங்கள் ரத்தம் கொண்டு போயிட்டு நாலாக பிரிச்சிருவோம். ஓகேவா? Packed cells, plasma, platelet, cryoprecipitate ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பேஷண்ட்டுக்கும் உதவி ஆகும். ஆர்பிசிங்கிறது ரத்த சோகை இருக்கிறவங்களுக்கு உதவி ஆகும். அப்புறம் பிளாஸ்மாங்கிறது வந்து ப்ளீட் ஆகிட்டே இருக்கும். சில பேருக்கு ரத்தம் நிற்காது. அந்த மாதிரி இருக்கிற பேஷண்ட்டுக்கெல்லாம் அந்த பிளாஸ்மா யூஸ் ஆகும். பிளேட்லெட் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். இந்த டெங்கு ஃபீவர் அதெல்லாம் வந்து பிளேட்லெட் ரொம்ப தேவைப்படும். ஸோ அந்த பிளேட்லெட்டை நாங்கள் கொடுக்குறோம். கிரையோ ப்ரெசிபிடேட்ங்கிறது வந்து தாய்மார்கள் வந்து ப்ரெக்னன்சி அப்போது லேபர் டைம் ரொம்ப ப்ளீடிங் ஆச்சு ப்ளீடிங் ஆச்சுன்னா அவங்களுக்கு அந்த கிரையோ ப்ரெசிபிடேட் நாங்கள் கொடுப்போம். ஸோ ஒரு பிள ஒருத்தருக்கு பிளட் எடுத்தோம்னா நாலு பேர் பயனடைவாங்க. அது எல்லாருமே பயம் இல்லாமல் ரத்தம் கொடுக்கலாம். முக்கியமாக இளைஞர்கள் இது டுவெண்ட்டி ஃபைவ் டு ஃபார்ட்டி வந்து அவங்களுக்கு எந்த சுகர், பிபி அதெல்லாம் இல்லாமல் இருக்கும். அதனால் அவங்க கொடுத்தா ரொம்ப நல்லதாக இருக்கும். ஸோ இல்லை, யங்ஸ்டர்ஸாக இப்போ வந்து ஃப்யூச்சர் ஜென்ரேஷனுக்கு எல்லாமே அவங்க செய்யணும் இல்லையா? So young youngsters must be motivated to give blood.
எந்த மாதிரி தகுதி இருந்தா இந்த
Ah eighteen to sixty five வரைக்கும் நீங்கள் பிளட்டு கொடுக்கலாங்க. அது மாதிரி எந்த டேப்லெட்ஸும் ஒன் வீக் எதுவும் எடுத்துடக்கூடாது. வேக்சின் எதுவும் போட்டுறக்கூடாது. அப்புறம் வந்து கா காய்ச்சல், கோல்டு, ஃபீவர்லாம் இருந்துடக்கூடாது. அப்புறமா ஜாண்டிஸ், முக்கியமாக ஜாண்டிஸ் இருக்கக்கூடாது. ஜாண்டிஸ் இருந்தால் தரக்கூடாது. Jaundice, measles, mumps, typhoid fever, viral fever இதெல்லாம் இருந்ததுனாக்கா ஒரு குறிப்பிட்ட நாள் நாங்கள் சொல்லுவோம். அந்த குறிப்பிட்ட நாள் வரைக்கும் கொடுக்கக்கூடாது. கொடுக்கவே கூடாது அப்படின்றவங்க வந்து இது ஹெச்ஐவி பேஷண்ட்ஸு அந்த மாதிரிலாம் அவங்க வரமாட்டாங்க மோஸ்ட்லி. அவங்கெல்லாம் கொடுக்கக்கூடாது.
பொதுவாக ஒரு மனிதன் வந்து ஒரு வருடத்துக்கு எத்தனை வாட்டி கொடுக்கலாம்?
வந்து மேல்ஸ்னாக்கா த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸ் கொடுக்கலாம். ஃபீமேல்ஸ்னால் ஃபோர் மந்த்ஸ் ஒன்ஸ் கொடுக்கலாம். ஸோ மூணு நாலு தடவை கொடுக்கலாம். ஒரு வருஷத்துக்கு நாலு தடவை கொடுக்கலாம் மேல்ஸ்னால். ஃபீமேல்ஸ்னால் த்ரீ டைம்ஸ் கொடுக்கலாம்.
நன்றி.
நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க. Thank you.
வணக்கம். பிரதமர் மாண்புமிகு மோடி அவர்களின் எழுபத்தைந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு மாபெரும் மருத்துவ சேவை முகாம் இங்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதில் ரெயின்போ சில்ட்ரன்ஸ் ஹாஸ்பிட்டல் சார்பாக பிபி, சுகர், ஜெனரல் கன்சல்டேஷன், அனைத்து விதமான செக்கப்களும் செய்து கொண்டிருக்கிறோம். அண்ட் I foundation சார்பாக கண்களுக்கு செக்கப் செய்து கொண்டிருக்கிறோம். க்ளவு டென்டல் பல்களுக்கு செக்கப் செய்து கொண்டிருக்கிறோம். செல்லம் ஆப்டிகல் சார்பாக இலவச கண் கண் கண்ணாடிகளை வழங்கி கொண்டிருக்கிறோம். இச்சேவைகளை அனைத்தும் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார் வினோத் மகேந்திரன் அவர்களை நன்றி கூறுகிறோம். நன்றி, வணக்கம்.
மிகப்பெரிய ஒரு இலவச மருத்துவ முகாம் நடந்துருக்கு bjp சார்பில், இது எப்படி பார்க்குறீங்க?
அதுக்காக வேண்டி தான் வந்து செக் பண்ணிட்டு இருக்கிறேன். அதுக்காக அந்த மருத்துவ காப்பீடு திட்டம் வேணும், அதுக்கு வந்துட்டேன்.
நீங்க சிகிச்சை பார்த்தீங்களா?
நான் பார்த்தேன், பார்த்துட்டேன்.
எப்படி இருக்கீங்க?
ஏ நல்லா இருக்குது.
பிரதமர் மோடி அவர்கள் எழுபத்தஞ்சாவது பிறந்த நாளை முன்னிட்டு ஆஹ், ஒரு சின்ன முகாம் மாரி நடத்தி நடத்தி கொண்டு வருகிறோம். ஆஹ், கொளப்பாக்கம் மண்டலத்தில் பார்த்தீங்கன்னா ஐ எல்லாமே செக் பண்ணுறோம், பிளட் டொனேட் எல்லாமே பண்ணுறாங்க. ப்ளஸ் நம்ம வர செக் பண்ணுற மக்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணாடி ஸ்பெக்ஸ் செல்லம் ஆப்டிகல்ஸ்லேருந்து ப்ரொவைட் பண்ணுறோம். ப்ளஸ் நம்ம ஐ ஃபவுண்டேஷன் ஹாஸ்பிட்டல்லேருந்து ஃப்ரீ ஐ செக்அப் பண்ணி கேட்ராக்ட் சர்ஜரி அந்த மாதிரி எல்லாமே பண்ணி கொடுக்குறோம்.
இலவசமா?
ம், கண்ணாடி எல்லாமே இலவசம் தான்.
பரிசோதனை மட்டும் உடனே தரீங்களா எப்படி?
பரிசோதனை வந்து நம்ம ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணி ட்ராப்ஸ், இப்போது நார்மல் செக்அப் ஜென்ரல் செக் பண்ணி பண்ணுறோம். ப்ளஸ் நம்ம நரம்புலாம் செக் பண்ணோம் அப்படின்னா ஹாஸ்பிட்டலில் வந்து ட்ராப்ஸ் போட்டு செக் பண்ணி தான் இது பண்ணுவோம்.
இங்க பரிந்துரைக்கவங்களா மேல் சிகிச்சைக்கு எடுத்துட்டு போறீங்களான்னு கேட்குறேன்.
ஆ, எடுத்துகிட்டு போகலாம் சார். இங்கே செக் பண்ணிவிட்டு
வராங்க, எத்தனை பேர் பயனடைகிறாங்க?
இங்கே ஒரு ஃபிஃப்டி ஒரு ஃபிஃப்டி வந்திருக்காங்க.
நூறுக்கும் மேல
ப்ளஸ் இன்னும் க்ரௌடு இருக்குது. ஸோ அவங்களுக்கும் செக் பண்ணி டோட்டலாக ஒரு ஹண்ட்ரட் ஃபிஃப்டி அந்த மாரி பார்த்தோம்.
இது ஒரு நாள் முழுவதும் நடக்கக்கூடிய கேம்ப்.
ஆமாம், ஒரு நாள் முழுவதும்.
மகளிர் அணி சார்பாக
அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய பாரத பிரதமர் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு எழுபத்தைந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு அவர் சேவா வார தினமாக கொண்டாடப்படுகிறது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா குன்றத்தூர் தெற்கு மண்டல் சென்னை கிழக்கு மாவட்டத்தில் மினி மேரத்தான் தொடர் ஓட்ட நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் வந்து நம்ம மாண்புமிகு தெலுங்கானா ஆளுநர் அக்கா தமிழிசை அக்கா அவர்கள் கலந்து கொண்டார். மற்றும் மாவட்ட தலைவர் அவர்கள் தொடங்கி வைத்தார் குமார் அவர்கள், மண்டல் தலைவர் வடிவேலஞ்சி அவர்களின் தலைமையில் தொடங்கியது. இந்த மேரத்தான் நிகழ்ச்சி மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. இதில் வந்து மாணவிகள், இளைஞர்கள், அப்புறம் குடும்ப இல்லத்தரசிகள் அனைவருமே கலந்து கொண்டாங்க. இதில் முதல் பரிசாகவும் இரண்டாவது பரிசாகவும் தேர்ட் பரிசாகவும் ஜெயிச்ச வீரர்களுக்கு வீராங்கனைகளுக்கு பரிசு வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கொளப்பாக்கம் ஊராட்சியில் சென்னை கிழக்கு மா குன்றத்தூர் தெற்கு ஒன்றியத்தில் இருக்கிற கொளப்பாக்க ஊராட்சியில் இன்னைக்கு மருத்துவ முகாமும் இரத்த தான முகாமும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதில் மருத்துவர்கள், நிர்வாகிகள் எல்லாருமே இருந்து ஆர்கனைஸ் பண்ணி பொதுமக்களுக்கு இலவச மருத்துவ முகாம் வழங்கி கொண்டிருக்கிறார்கள்.
பொதுமக்கள்
இன்னும் சிறப்பாகவே நாங்கள் நிறைய செய்வோம். இப்போ தான் நாங்கள் வந்து மேரத்தான் முடிச்சுட்டு இப்போ அடுத்தது ரத்த தான முகாமும் மருத்துவ முகாமும் பார்த்துட்டு இருக்காங்க.
ஆர்எஸ்எஸ்
ஆ இன்னைக்கு வந்து நூறாவது வருஷமாக ஆர்எஸ்எஸ் நிகழ்ச்சி கொண்டாடப்படுகிறது. விஜயதசமி நிகழ்ச்சியும் இருக்கு. இன்னைக்கு வந்து காந்தி ஜெயந்தியும் கூட. இந்த நன்னாளில் ரத்த தான முகாம், மாரத்தான் ஆகட்டும், மருத்துவ முகாம் ஆகட்டும் அனைத்துமே சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்னமும் மென்மேலுமும் சென்னை கிழக்கு மாவட்டத்தின் சார்பாக, குன்றத்தூர் தெற்கு ஒன்றியம் சார்பாகவும் நாங்கள் நிறைய நிகழ்ச்சிகள் பண்ணுவோம் என்று.
ரத்த தானத்துடைய நன்மையை பற்றி சொல்லுங்க, இது விழிப்புணர்வு பற்றி சொல்லுங்க.
அதாவது பார்த்தீங்கன்னா ரத்த தான முகாம் கொடுக்கறது தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம், கண்தானம், ரத்த தானம். அதில் வந்து மிகவும் வந்து கொடுக்கறது வந்து ரத்த தானம். ரத்த தானம் கொடுக்கறதுனால நம்மளுக்கு இருக்கிற இந்த நோய் எதிர்ப்பு சக்தியெல்லாம் வந்து குறையும்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்காக கொடுக்குறாங்க. நான் எல்லாருமே கொடுக்கறதா இருக்கோம். எங்கள் மண்டல் மகளிரே தனிவை மல்லிகா அமுதன் அவர்கள் இப்போ வந்து ரத்த தானம் கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நீங்க நடக்கக்கூடிய இந்த ரத்த தானத்தை பற்றி சொல்லுங்க.
இன்னைக்கு ஆலந்தூர் தொகுதி சென்னை கிழக்கு மாவட்டம் குன்றத்தூர் தெற்கு ஒன்றிய சார்பாக இன்னைக்கு காலையிலேருந்து மாரத்தான் போட்டி காலைல அஞ்சரை மணிக்கு ஆரம்பித்து அது நல்லபடியாக நிகழ்ச்சி நல்லபடியாக போயிட்டு இருந்தது. இந்த நிகழ்ச்சியில் வந்து தமிழிசை அக்கா அவர்கள் வந்து கலந்து கொண்டு சிறப்பாக நடத்தி கொடுத்தாங்க.
அதுமாதிரி பொதுமக்களுக்கு நல்ல ஒரு புத்துணர்ச்சியாக இது நம்ம bjp சார்பாக பண்ணதில் எல்லாத்துக்கும் ஒரு சந்தோஷம், எல்லாத்துக்கும் ஒரு ஆனந்தம், நல்லபடியாக முடிஞ்சது. கொளப்பாக்கம் ஊராட்சியில் ரத்த தான முகாமும் மருத்துவ முகாமும் சிறப்பாக ந- நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதில் பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பாக அவர்களுடைய உடல் நலத்தை பேணி காக்கவும் அவர்களுடைய அஹ், நோய்களை பற்றி தெரிந்து கொண்டு நல்ல தீர்வு காண்பதற்காக அறிவு அறிவுரைகள் வழங்கப்பட்டு பார்த்து சென்று கொண்டிருக்கிறார்கள். இதில் இரத்த தான முகாமில் வந்து எங்கள் மாவட்ட மண்டல் மகளிர் அணி தலைவி மல்லிகா அமுதன் அவர்கள் வந்து இரத்த தானம் வந்து இன்னைக்கு கொடுக்குறாங்க. இன்னைக்கு எழுபத்தஞ்சாவது பிறந்த நாள், நம்ம மோடிஜியோட பிறந்த நாளும், அக்டோபர் ரெண்டு காந்தி ஜெயந்தி, நூறாவது அரசு விழா, இந்த விழா எல்லாமே நமக்கு ஒ- ஒன்றுபட்டு இன்னைக்கு வந்திருக்குது. முப்பொரு விழாவாக நாங்கள் சிறப்பாக இந்த குன்றத்தூர் தெற்கு மண்டல சார்பாக நான் எல்லாரும் மன நிறைவாக பொதுமக்கள் சேவையாகட்டும் எல்லோரும் நல்லபடியாக நாங்கள் சந்தோஷமாக செய்து கொண்டிருக்கிறோம். இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு எங்களுக்கு கி- கிடைத்ததற்கு மிக்க நன்றி, கடவுளுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
முறையாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்க கூட இணைஞ்சு வந்து திரு வினோத் அவர்கள் வந்து பண்ணுறாங்க இந்த மெடிக்கல் கேம்ப்லாம், இதை எப்படி பார்க்குறீங்க? அவருடைய சேவை.
இது எ- அவர் வந்து எங்களுக்கு இன்னைக்கு எங்களுக்கு பழக்கல, அவர் எனக்கு கொஞ்சம் நெருங்கிய நண்பர். அவர் எங்களுக்கு வந்து என்ன சிறப்பாக அவர் நிறைய ப்ரோக்ராம் எங்களுக்கு பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அப்பப்போ எங்களுக்கு வந்து தகவல் கொடுத்துட்டு இருப்பாங்க.
ஆ.
இன்னைக்கு வந்து எங்களுக்கு வந்து அவர் வந்து நடத்தி கொடுக்க வந்து நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுறோம். அவர் வந்து நின்று செ- எங்களுக்கு இந்த அளவுக்கு பண்ணி கொடுக்கறது வந்து ரொம்ப பெருமையாக நினைக்கிறோம். அவர் எங்களோட இணைஞ்சு செய்கிறது ரொம்ப பாக்கியமாக நினைக்கிறோம். ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
தொடர்ந்து அவருடைய பணி இனிமே தொடரும்.
கண்டிப்பாக அவருக்கு நான் நாங்களும் எங்களை எங்கள் மண்டலில் வந்து அவரையும் நாங்கள் கூப்பிட்டு எங்கள் மண்டலில் மருத்துவ முகாம் போடுறதுக்கு அவங்கள நாங்கள் அப்பப்போ அழைத்து கொண்டே இருப்போம். எங்களோட இணைஞ்சு அவரும் சேவை செய்து கொண்டே இருப்பார்.
சரிம்மா,
சிறந்த நண்பர் அவர் எங்கள் மண்டலுக்கு.
நன்றி.
பாரதிய ஜனதா கட்சி சென்னை கிழக்கு மாவட்டம் குன்றத்தூர் தெற்கு மண்டல் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களின் எழுபத்தி ஐந்து பிறந்த நாளை முன்னிட்டு யூனிவர்சல் சொல்யூஷன் ஃபவுண்டேஷன் நடத்தும் பொது மருத்துவம், பல் சிகிச்சை, கண் சிகிச்சை மாபெரும் இலவச முகாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பிபி, சர்க்கரை, இசிஜி, கண்புரை, விழித்திரை பாதிப்பு, பார்வை மங்கலாக தெரிவது குறித்த சிகிச்சை வழங்கப்படும். மத்திய அரசின் ஆயுஷ்மான் வயோ வந்தன திட்டத்தின் கீழ் ஒரு குடும்பத்தில் எழுபது வயது அல்லது அதற்கு மேற்பட்டோர் ஆண்டுக்கு ஐந்து லட்சம் வரை இலவச மருத்துவ காப்பீடு வழங்கப்படும். ஆதார் கார்டு கட்டாயம் கொண்டு வரணும். இடம் Manapakkam main road, Kolapakkam, Chennai one twenty eight, Ambedkar மற்றும் காமராஜ் சிலை அருகில். நன்றி, வணக்கம். மருத்துவ முகாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நன்றி, வணக்கம்.
எத்தனை மணி வரைக்கும் நடக்குது?
மாலை நான்கு மணி வரை நடைபெறும். நன்றி, வணக்கம்.
வணக்கம். புதிதாக நான் மருத்துவ பிரிவு மாவட்ட தலைவராக சென்னை கிழக்கு மாவட்டம் பாஜக சார்பில் நியமனம் செய்யப்பட்டுள்ளேன். என் பெயர் டாக்டர் மணிமாறன். இது நான் பொறுப்பேற்று நடக்கிற முதல் மருத்துவ முகாம். இந்த மருத்துவ முகாமோட சிறப்பு என்னன்ட்டு பார்த்தீங்கன்னா, பாரத பிரதமர் விஸ்வகுரு மோடிஜி அவர்களின் எழுபத்தைந்தாவது பிறந்த நாளையொட்டி இரு சேவை வாரம் பாஜக சார்பாக கடைபிடிக்கப்படுகிறது. அதன் ஒரு நிகழ்ச்சியாக, ஒரு நிகழ்வாக, ஒரு பகுதியாக குன்றத்தூர் தெற்கு மண்டல், சென்னை கிழக்கு மாவட்டத்துக்கு உட்பட்ட குன்றத்தூர் தெற்கு மண்டல் சார்பில் கொளப்பாக்கம் பகுதியில் இன்று மருத்துவ முகாம் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதில் முக்கியமாக இரத்த தான முகாம், ஐ கேம்ப், டென்டல் கேம்ப் இதெல்லாம் ஃப்ரீயாக செஞ்சிட்ருக்காங்க. மக்கள் அதை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள்.
விசேஷ நாட்கள், இந்த மாதிரி நாட்களில் மட்டும்தான் ஒரு முகாம் வந்து ஒரு விழிப்புணர்வாக காட்டுறீங்க, மற்ற நாட்களில் காட்டுறது இல்லையே. இனிமேல் ப நடைபெறுமா எப்படி?
இல்லை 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 அப்படிலாம் சொல்ல முடியாது. யார் யாருக்கெல்லாம் சேவை பண்ணணுன்ற நினைப்பு வரும்போது கண்டிப்பாக, அதுவும் முக்கியமாக அரசியல் கட்சிகள், அது சின்ன கட்சியோ பெரிய கட்சியோ இல்லை எங்கள்த மாதிரி உலகத்திலே பெரிய கட்சியான பாஜகவோ, அங்கங்கே மருத்துவ முகாம் நிகழ்ச்சிகள் நடைபெற்று கொண்டே இருக்கிறது. பகுதி வாரியாக, மண்டல் வாரியாக, மாவட்ட வாரியாக, தேச வாரியாக நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இதில் வந்து ஒரு நிகழ்ச்சி நடத்திட்டு அதோட சில மாதம் மறக்கிறது அப்படிலாம் கிடையாது. அதுவும் முக்கியமாக ஆர்எஸ்எஸ் நூற்றாண்டு விழா கொண்டாடுற இந்த நேரத்தில் ஆர்எஸ்எஸோட ஆரோக்கிய பாரதி, சேவா பாரதி இவங்கெல்லாம் வந்து முழுக்க முழுக்க ரத்த தான நிகழ்ச்சி, மருத்துவ முகாம் இதெல்லாம் நடந்து நடந்துக்கிட்டே இருக்கிறது சென்னை சென்னையிலும் மற்ற பகுதிகளிலும்.
நிச்சயமா பாரத பிரதமருடைய பிறந்த நாளை ஒட்டி வேற ஏதாவது நிகழ்வுகள் ஏதாவது நடக்க இருக்கிறதா?
இன்னைக்கு காலையில் மேரத்தான், மினி மேரத்தான் நிகழ்ச்சி நடந்தது. அது வந்து சிறப்பாக குன்றத்தூர் தெற்கு மண்டல் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டது. அது மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. அது மகிழ்ச்சிக்கான மகிழ்ச்சிக்குரிய நிகழ்ச்சி என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழிசை அக்கா வந்து நிகழ்ச்சியை தலைமையேற்று விழாவை சிறப்பாக நடத்தி கொடுத்தாங்க.
ஒரு மருத்துவராக வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய கூட்டங்கள் நடைபெறுகின்றது. இப்போ விஜய் நிகழ்ச்சியில கூட பார்த்தீங்கன்னா நிறைய இறப்புகள்லாம் நடந்தது. ஸோ இந்த மாதிரி கூட்டத்தில் நெரிசலில் மக்கள் எந்த மாதிரி போகணும்னு நினைக்கிறீங்க? ஒரு நடிகருக்காக கூடக்கூடிய கூட்டம் வந்து ஒரு ந- தலைவர்கள் கூடுகிறதா எனக்கு தெரியல. கூட்டங்கள் நெரிசல் இறப்பை வந்து எப்படி தடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இதில் வந்து நான் வந்து ஒரு மருத்துவராகவோ இல்லை ஒரு நல்ல மனிதனாகவோ சொல்கிறத காட்டிலும் முக்கியமாக லேடிஸுக்கு ஒரு நல்ல சகோதரனாக நான் சொல்கிறது என்னென்னா, உங்களுடைய மதிப்பு ரொம்ப முக்கியம். ஒரு நூறு பேர் ஆம்பளைங்க இருக்கிற இடத்துல உங்களால் சௌகரியமாக நிற்க முடியுமான்னு ஒன்றுக்கு ரெண்டு தடவை நீங்கள் தான் யோசிக்கணும். யாருமே வானத்துலேருந்து குதிச்சவங்க கிடையாது. அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்க்குறாங்க. துறை சார்ந்து அவங்க திறமைக்கு ஏற்ற மாதிரி அவங்க பாப்புலர் ஆகுறாங்க. இதில் வந்து உங்கள் குடும்பத்துக்கு நீங்கள் ரொம்ப முக்கியம். உங்களோட உயிர் முக்கியம். கல்யாணம் ஆனவங்களுக்கு புருஷன் முக்கியம், புருஷனுக்கு மனைவி முக்கியம், புருஷனும் மனைவியும் குழந்தைங்களுக்கு முக்கியம். அப்படின்னும் போது ஒரு செகண்டில் நடக்கிற நிகழ்ச்சினால பாதிக்கப்படுறது வாழ்நாள் ஃபுல்லாக குழந்தைங்க தான், அந்த குடும்பத்தை சார்ந்தவங்க தான். அதனால் என்னோட அன்பு வேண்டுகோள், தயவு செய்து தயவு செய்து ஒரு சகோதரனாக கேட்டுக்கிறேன், இந்த மாதிரி இதுவை தவிர்த்துடுங்க. அதே நிகழ்ச்சி டிவியில் லைவ் டெலிகாஸ்ட் ஆகுது, வீட்டில் உட்காந்து சௌகரியமாக பாருங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கு உங்கள் உயிர் ரொம்ப முக்கியம். இதுதான் எல்லா கட்சிக்குமே பொருந்தும். எல்லா கட்சி தலைவர்களுக்கும் நான் வேண்டுகோள் வைக்கிறது என்னென்னா, நீங்கள் வந்து முடிஞ்ச அளவு ஒரு கூட்ட நெரிசலை பார்க்குறீங்களா, அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணுங்கள். அந்த இடத்துக்கு போகலாமா வேணாமா, பாதிப்பு ஏற்படுமா ஏற்படாதா, முன்கூட்டியே திட்டமிடுங்க. இதுதான் நான் இந்த டைமில் என் உரிமையாக நான் சொல்ல முடியும் என் கருத்து.
கிட்ட நான் பைபிள் படிப்பேன்.
ஓகே, அது மட்டும் தான் கஷ்டமா இருக்கு.
சுத்தமா படிக்க முடியல.
நூறாவது ஆர்எஸ்எஸ் தினம் அதை பத்தி சொல்லுங்க. அது இல்லாம பிரதமர் வந்து பாத்தீங்கன்னா ஆர்எஸ்எஸ் தான் இருந்திருக்காரு. என்ன சாதாரணமா ஒரு குடி ம- மகனா இருந்து அதுல பயிற்சி பெற்று இங்க ஒரு ப- பாரத நாட்டுக்கே பிரதமராக இருக்காரு. அதை பத்தி சொல்லுங்க.
அவருடைய இந்த நேர்மை, இந்த விடாமுயற்சி, இந்த தன்னம்பிக்கை, இந்த வீரம், இந்த விவேகம் எல்லாமே எங்கேருந்து வந்ததுன்னு நாங்கள் ஆர்எஸ்எஸ்ல சேர்ந்ததுக்கு அப்புறமா தான் தெரிஞ்சுது. ஸோ ஆர்எஸ்எஸ்ன்ற ஒரு சங்கத்துல வந்து இவ்வளோ பெரிய ஒரு விஷயம் இருக்குன்றது யாருக்கும் தெரியாததால இது பண்ணியிருக்காங்க. அவருடைய இந்த விஷயம்லாம் வந்து ஆர்எஸ்எஸ் மூலியமா வரதால அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இதை விட இன்னும் அவர் பெரிய சாதனைகள்லாம் பண்ண வேண்டியது இருக்கு. அதுல ஒரு சின்ன அடித்தளம் தான் இந்த வந்து பத்து வருஷம் அவரோட நல்லாட்சி. ஸோ இந்த இடத்துல நாங்களும் இந்த நூறாவது வருஷத்தை கொண்டாடுறதுல, இந்த ஆர்எஸ்எஸ்ல நாங்கள் இருக்கோன்றதுல நாங்கள் பெருமைப்படுறோம். இந்த ஆர்எஸ்எஸ்ல இந்த கரெக்டாக அக்டோபர் ரெண்டு விஜயதசமி அதுமா நம்ம காந்தி ஜெயந்தி காந்தி ஜெயந்தி அன்னைக்கு நாங்கள் ஒரு ரத்த தான முகாம் நடத்திருக்கோம். இந்த ரத்த தான முகாமுக்கு எங்களுடைய சென்னை கிழக்கு மாவட்ட குன்றத்தூர் தெற்கு ஒன்றியத்துக்கு மிகவும் உறுதுணையாக இருந்த டாக்டர் வினோத் மகேந்திரன் அவர்களுக்கும் மற்றும் இந்த மாவட்டத்திலேயே இருக்கிற மருத்துவ அமைப்பாளர் திரு டாக்டர் மணிமாறன் ஆகட்டும், எங்களுடைய பகுதியிலே சேர்ந்த மாவட்ட தலைவர் பட்டியலின தலைவர் அண்ணன் நாகராஜன் ஆகட்டும், எங்களுடைய முன்னோடி வழிகாட்டி எங்களுடைய ராமலிங்க பாண்டிய ஐயா ஆகட்டும், இவர் எல்லாரும் இந்த மண்டல இருந்து எங்களை சிறப்பாக செஞ்சுன்னு இருக்காங்க.
மகேந்திரன்.
எனக்கு இந்த நிகழ்ச்சி பொறுப்பாளராக இருக்கிற நம்மளோட ஹரிகரன் ஆகட்டும், நம்ம அமுதா பாபு, அப்படி எல்லாருமே வந்து இந்த நிகழ்ச்சி அவ்வளோ சிறப்பாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த நிகழ்ச்சி இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லானதுக்கு உறுதுணையாக இருந்த எங்களுடைய மண்டல் பொதுச் செயலாளர் திரு ஸ்ரீதர் ஆகட்டும், ரவீந்திரதாஸ் ஆகட்டும், மகளிர் அணியில் இருக்காங்க. இந்த மாதிரி நிறைய பேர் சொல்லினே போகலாம். இதுல வந்து நாங்கள் இது தனிப்பட்ட முறையில் இதை நான் ஏங்க சொல்ல வரேன்னா, ஆர்எஸ்எஸ்ன்றது இது ஒரு சின்ன ஒரு எந்த ஒரு ஒரு சின்ன நோக்கத்துல பயணிக்கிற ஒரு இது கிடையாது. இதோட இதோட எண்ணமும் சரி, இதோட செயல்பாடும் சரி ரொம்ப பெருசு. அதுல ஒரு சின்ன ஒரு விஷயம்தான் நம்மளுக்கு வந்து இந்த ஆர்டிகல் த்ரீ செவன்டில இருந்து நிறைய விஷயம்லாம் அது மாதிரி நிறைய விஷயம் இருக்கு. எங்களோட உண்மையான நோக்கம் வந்து அகண்ட பாரதம், ஓகேங்களா? அந்த அகண்ட பாரதம் வந்து எங்களுடைய பாரதத்தை நாங்கள் திருப்பி அடையணுன்றது தான் எங்களுடைய ஒரு லட்சியம். அந்த லட்சியத்தை நோக்கி தான் நாங்களோட பயணிச்சுன்னு இருக்கோம். கண்டிப்பாக பிரிந்து சென்ற அனைவரும் தானாக தேடி வர அளவுக்கு நாங்கள் கண்டிப்பாக உழைப்போம். அதனால எங்களுக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த இந்த டிவிக்கு நன்றி சொல்லி.
இந்த போதை இல்லாத பாரதம் எப்படி இருக்கணும் ஒரு குடிமகனா வந்து இன்னைக்கு இருக்கிற
ம் ஒரு குடிமகனா நான் என்ன சொல்ல வரேன்னா, யாரும் குடிக்காம இருக்கணும். அதுதான் வந்து ஒரு கரெக்டான ஒரு விஷயம். ஏன்னா போதை வந்து முதல்ல வந்து சும்மா வந்து தண்ணி அடிச்சவங்களும் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். முதல்ல அவங்களோட அவங்களோட தோற்றத்தை வச்சு, அவங்களோட வாயில ஒரு ஸ்மெல் வச்சு. இப்போ அப்படிலாம் கிடையாது, ஏகப்பட்ட போதைப் பொருள் உள்ள வந்துச்சு. கேட்டால் ஸ்டாம்புன்றாங்க, மாத்திரைன்றாங்க, கஞ்சான்றாங்க, ஊசின்றாங்க, எல்லாத்துலேயுமே போதை வந்துருச்சு. இது எந்த அளவுக்கு கொண்டு போவோம்னு சொல்லி தெரியல. ஒரு மூணு நாள் முன்னாடி ஒரு சின்ன பையன், ஒரு பதினாலு வயசு பையன், ஒரு அறுபது வயசு தாத்தா போட்டு அடிக்கிறான். எதுக்கு அடிக்கிறான், ஏன் அடிக்கிறான் தெரியல. அவர் போய் கேட்டா என்னன்னு தெரியலப்பா, நடந்து வந்தேன் திடீர்னு பார்த்து என்ன அடிக்க வந்துட்டான்ட்டு. ஸோ அவங்களோட போதை வந்து செய்யறது நான் எனக்கு கூட தெரியாம அளவுக்கு தப்பா ரைட்டான்னு தெரியாம கூட பண்ற அளவுக்கு போயின்னு இருக்காங்க. இது எந்த அளவுக்கு போ மக்கள்லாம் வந்து முன்னெல்லாம் வந்து இந்த புலி சிங்கத்துக்கு பார்த்து பயந்துருந்தாங்க. இப்போ என்னடான்னா இங்க இருக்கிற இந்த கஞ்சா அடிக்கிறவங்களையும் இந்த போதை பார்த்து சாப்பிட்ற பார்த்தா பயப்படுற நிலைமை இருந்துச்சு. போலீஸ்காரங்க கூட என்ன சொல்றேன்னா, அவங்க கிட்ட வச்சுக்காதீங்கப்பா, அவங்க பாக்குறாங்க அந்த கஞ்சா சாப்பிட்ருக்காங்க, அவங்ககிட்ட வச்சுக்காதீங்கன்னு சொல்ற அளவுக்கு தான் அவங்க சொல்றாங்க, நம்மளுக்கு அட்வைஸ் பண்றாங்க. ஸோ போதை அந்த அளவுக்கு போயிடுச்சு.
இதுல இருந்து ஆர்எஸ்எஸ் உங்களுக்கு கற்றுக் கொடுத்த பாடம் என்ன?
அதான் போதை வா அதான் போதை மறுவாழ்வு மையம்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த போதை மறுவாழ்வு மையம்னு ஒண்ணு எப்படி வந்து அது எது வந்து பணம் வாங்கிக்கணும் இது பண்ற மாதிரி இருக்கு. அந்த மாதிரி ஒரு விஷயம் இல்லாம எங்க சங்கத்துல நீங்க அந்த மாதிரி ஆளுங்க வந்து நீங்க முதல்ல சேருங்க. இங்க தேசப்பற்று, ஒழுக்கம் இதெல்லாம் பத்தி சொல்லி கொடுப்பாங்க. அது மூலியமா உங்களுக்கு மனசு மாறும். கண்ட விஷயம் நிறைய பேர் நிறைய விஷயத்த சொல்றதால அதுல திணிச்சு அது மூலியமா போதை பொருள் வேற அதுல போய் நீங்க கவனம் செலுத்துறீங்க. நீங்க இந்த பக்கம் வாங்க, எங்க எங்களோட இதுல இருந்து பாருங்க, உங்களுக்கு தேசம்னா என்ன, ஒழுக்கம்னா என்ன, பற்று தேசப்பற்றுனா என்னன்றது ஆர்எஸ்எஸ் சொல்லி கொடுக்கும்.
சரி, திரு வினோத் அவர்களுடைய இந்த பங்களிப்பு எப்படி பாருங்க?
சாரோட யூனிவர்சல் சொல்யூஷனை பற்றி நாங்கள் வந்து உண்மையிலேயே வந்து ரொம்ப பெருமைப்படக்கூடிய விஷயம். ஏன்னா அவங்க சென்னை ஃபுல்லாக வந்து இது வந்து ஒரு ஏதோ ஒரு சும்மா கடமைக்கு இதை கூப்பிட்டாங்களே வந்தாங்க செய்கிற மாதிரிலாம் கிடையாது. ஆக்சுவலி அவரோட அந்த டெடிகேஷன், அவர் ஈடுபாடுலாம் வந்து உண்மையிலே ரொம்ப வியப்பாக இருந்தது. அவரை பார்க்கும்போது உண்மையிலே எங்களுக்கு பொறாமையாக இருக்கும். ஒரு சேவை செய்கிற மனப்பான்மை உள்ள இருக்குது பார்த்தீங்கன்னா, அது ஆர்எஸ்எஸ்ல இருக்கிறது மட்டும் இல்லை, நாங்களும் பண்ணுவோன்ற போட்டி போட்டு பண்ணுறதுல அவரும் ஒருத்தர். ஸோ அவர் கண்டிப்பாக அவர் ஆர்எஸ்எஸ்காராக தான் இருப்பார் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு ஈடுபாடு உள்ள ஒரு ஆள். அவர் வந்து க நம்ம தேசத்துல, அதுவும் நம்ம தமிழ்நாட்டுல, நம்ம அதுவும் சென்னை கிழக்கு மாவட்டத்தில் எங்களுக்கு கிடைச்சது ஒரு பொக்கிஷமாக தான் நாங்கள் பார்க்குறோம். அவருடைய தலைமை மூலியமா
நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள்.
ஐ டென்டல், அதுக்கு ரத்த தான முகாம், அதுபோல நிறைய மெடிக்கல் இதெல்லாம் எடுத்திருக்காங்க. நூற்றுக்கும் மேற்பட்ட மக்கள் இது மூலம் பயனடைஞ்சிருக்காங்க. இது மொத்த கிரெடிட்டும் எங்களுடைய வினோத் டாக்டருக்கு தான், வினோத் மகதன் டாக்டர் தான் போய் சேரும். அவருக்கு கோடான கோடி நன்றிகள்.
அதாவது என்னன்னா, நிகழ்ச்சி அந்த மாதிரி ஏதாவது ஒரு நிகழ்வு வந்தாலும் அந்த நிகழ்ச்சி நடக்குது. இது தொடர்ந்து ஏதாவது பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
ஆமா,
விசேஷ நாட்கள்ல மட்டும்தான் இந்த மாதிரி மருத்துவ முகாம்.
முகாம் எடுத்திருக்கு. அதுதான் கண்டிப்பா. இல்ல இல்ல இது நீங்க நல்ல ஒரு ஐடியா சொன்னீங்க. ஆஹ் இல்ல இது வந்து பொதுமக்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வான ஒரு விஷயமா தான் ஃபர்ஸ்ட் நாங்க இந்த ஒரு முதல் கட்டமா பண்ணியிருக்கோம். இது இனிமேல் அடுத்து அடுத்து அவரோட டாக்டர் கிட்ட கன்சல்ட் பண்ணி இது எப்படி வந்து ஒரு விஷயமா எடுத்துன்னு போய் ஒரு ஒரு சேவையை செய்யாம இது வந்து ஒரு வேற மாதிரி மக்களுக்கு வந்து ஒரு பயனுள்ளதா என்ன பண்ணலான்றதுக்கான விஷயத்த நான் டாக்டர் கிட்ட கேட்டு கண்டிப்பா கன்சல்ட் பண்ணி இது பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி மெடிக்கல் கேம்பா இல்லை ஒரு மாசம் ஒரு வாட்டி மெடிக்கல் கேம்பா போடுறோமா பண்ணலாமா, இல்லை அது மூலியமா இப்போ வந்து இந்த இந்த நீரிழிவு நோயில இருக்காங்க அவங்களுக்கு மாத்திரை வாங்கி கொடுக்குறது மாதிரி இந்த மாதிரி இந்த இவர் மூலியமா போய் ஸ்பான்சர் என்ன பிடிச்சி அவங்களுக்கு மாத்திரை கொடுக்குறது, அந்த மாதிரி ஏதாவது ஒரு பயனுள்ள மாதிரி பண்ண முடியாமான்றதை அவர்கிட்ட பேசி நாங்கள் இது பண்ணிக்கிறோம்.